அவர் நல்லவரா இல்லையா? தம்பிட பேர் டிலக்ஷன் ஹெனி அண்ட் சிஸ்டர் வசந்தி. 4 வாரங்களுக்கு முன்பதாக புதன்கிழமையில் நடந்த சுகமளிக்கும் ஆராதனைக்கு பிரதர் ஹென்றி வந்திருந்தார். அவர் வந்து சொன்னார், என்னுடைய மகன் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறார், அவருக்கு கேன்சர் உண்டாகி இருக்கிறது, வைத்தியர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஆகவே Jesus என்ற மகன்ட வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய வேண்டும், ஜெபியுங்கள் என்று சொல்லி பிரதர் வந்திருந்தார். நாவக்குடா பிரதேசத்தில் இருந்து அவருக்காக ஜெபிக்கப்பட்டது. பின்பதாக என்ன நடந்தது என்று நாங்கள்
எனது மகன் அபுதாபியில் வேலை செய்து பணிபுரிஞ்சு கொண்டிருந்தவர். 2012 எங்களோட வீட்டுக்கு வந்து திரும்ப மீண்டும் அபுதாபிக்கு போயிருந்த வேளையில் ஏப்ரல் 14, அதுக்கு முன்னொரு கால் முழங்காலுக்கு அடியில் ஒரு கட்டு தான் ஆரம்பத்தில் வந்தது. ஆனால் இவர் எங்களிடம் கதைக்கும் போது சொல்லுவார், ஒரு கட்டு அம்மா என்று சொல்லி அபுதாபியில் அகலியா ஹாஸ்பிட்டலில் இவர் கொண்டு போய் ப்ரைவேட்டாக மருத்துவம் கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேலே அங்கே செலவழித்து செய்தவர். ஆனால் பெரிய விஷயமா எங்கள்கிட்ட சொல்லையில் சின்ன கட்டு தான். அங்கே அவங்க பயிற்சி எல்லாம் செய்து கடைசியாக ரிப்போர்ட்டில் வரைக்கும் இது கேன்சர் தான் என்று உறுதி செய்து திரும்ப மீண்டும் ஒரு ஆப்ரேஷன் செய்து தனக்கு காலில் இருந்து சதை வெட்டி போடணும்னு சொல்லியிருக்காங்க. பயத்தில் இவர் எங்களிடம் சொல்லவில்லை. நான் அப்போ கட்டு 2 மாதம் இருக்கும் வரைக்கும் இன்ஃபெக்ஷன் ஆக்குனால் வேறு விஷயங்கள் கட்டில் வந்து ஒடி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படியான பெரிய இதை 2 மாதமாக ஒரு காயம் மாறாட்டி அது பயம் என்ற இது ரீதியில் வேறு அப்பாவை திரும்ப நான் வேறு அங்கிருந்து வந்தவர் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மீண்டும் திரும்ப மகனை போய் எப்படியாவது நாட்டுக்கு வீட்டை இங்கே அனுப்பி வைங்கன்னு சொல்லி அங்கே போனோடனே இவர் கட்டு அவட்டு பிரித்து பார்க்கையில் இவர் தான் மருந்து கட்டி கொண்டிருந்தது. அங்கே போய் இவர் உடனே டிக்கெட் போட்டு உடனே மகன் அனுப்பி விட்டவர். வந்து 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று 2:45 உள்ள எங்களோட வீட்டை வந்து சேர்ந்த பொழுது நான் காலை பார்த்து சரியான பெரிய அந்த எனக்கு ஆண்டவர் ஏதோ செய்த இது ஏதோ பயங்கரமான ஒரு இது, நீ உடனே போய் காட்ட வேணும் சீலம் ஹாஸ்பிட்டல் வின்சென்ட் இதில் நான் உடனே எங்களோட அக்கா நர்ஸாக இருக்கிறா பாவட்டை சொல்லி புக் பண்ணினேன். அப்போ பின்னேரம் வந்து காட்டுங்கண்டு 3 மணிக்கு எங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சது. 3 மணிக்கு பிரணவன் சார் வந்தவர். எங்களை பார்த்து விட்டுட்டு பெட்டில் படுக்க சொல்லி கால் கட்டை பிரித்து காட்டும்படி சொன்னார். அப்போ அவருக்கு பக்கத்தில் நின்றுட்டு பிரித்த உடனே பார்த்து சொன்னார், என்னிடம் இது கேன்சர், காலை கலட்ட வேண்டும் என்று.
நான் கதறி அழுதேன். நான் ஆண்டவர் கைவிட்டு அந்த நேரத்தில் இவரிடம் கூட நான் சொல்லவில்லை. மகன், நானும் மகனும் தான். மகனுக்கு அது கேட்டிருக்கும், பிள்ளையே நம்ம ஆள்றீங்க, நீங்கள் அளவிடாமல் எனக்கு ஆறுதல் சொன்னவர். டாக்டர் சொல்லிட்டாரு இப்படி ஒரு இது கால் எடுக்க வேணும். உடனே சொன்னார், வயிற்றுக்கு ஏறி இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது, உடம்பை செக் பண்ணி பார்க்கணும். நான் அவரை காலில் விழுந்து அழுதேன். எனக்கு நல்ல ஒரு டாக்டரை தாங்க, நீங்கள் கொழும்பில் எனக்கு ஒரு நல்ல டாக்டர் உண்டை மட்டும் எனக்கு தாங்க டாக்டர் கெஞ்சி அழுதேன். ஆண்டவர் செய்த கிருபை எனக்கு அகலியா ஹாஸ்பிட்டலில் அவங்க ரிப்போர்ட்டோட ஒரு சிடி ஒன்று ரைட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அந்த சிடி தான் எனக்கு ஆண்டவர் மூலதனமாக அவர் இதயமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் அந்த சிடியில் முழு ரிப்போர்ட்டும் இருந்த இவருக்கு செய்த ரீட் பண்ணது. அந்த ரிப்போர்ட்டை வந்து இங்கே Batticaloa வில் சுதர்சினி மேடம் மட்டும்தான் அதை பார்த்து ரிப்போர்ட் பண்ணுவா, வேறு யாரும் செய்ய இயலாது. ஆசிரியர் சர்ஜிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கொண்டு அட்மிஷன் இதண்டு இவர் தந்தவர் பண்டுகா ஜெயசேகரன் டாக்டர்கிட்ட. அவர் பார்த்த உடனே பார்த்துட்டு சொன்னார், 5ஆம் நம்பர் ரூமுக்கு போங்க, ஜெயந்த பலவத்தன் என்ற டாக்டரிடம் உண்டு. அவர் தான் இலங்கையிலே கேன்சர் இதுக்கு நம்பர் 1 டாக்டர். அவர்கிட்ட கொண்டு போனே அவர் கூட என்னை வெளியில் அனுப்பி விட்டுட்டு என் தம்பி ஒரு தம்பியோட வைஃப் வந்து அவர்கிட்ட சொன்னால், இது இதாக இருக்கம்மா, எடுக்க வேண்டி வருமென்று என்னிடம் சொல்லவில்லை. ஆனால் எனக்கு விளங்கி இது கதைச்சதுண்டு. அப்போ நாங்கள் அங்கே வச்சு செய்ய போக உங்களுக்கு கஷ்டம். ஒரு ஊசு அடிக்கிறேன்னா ஒரு ஊசு பெறுமதி 3 லட்சம், சில வேளை 1 2 3 இது வரும். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கான்னு பேசினார். நான் கேட்க ப்ரைவேட்டாக செய்யும் போது ஆண்டவர் அவர் இதை நான் அவர் அப்படி வெளியில் விட மாட்டார், அதிலே செய்கிறேன். ஆண்டவர் அந்த கிருபையில் எனக்கு நல்ல ஒரு முடிவை தந்து நீர் அங்கே கொண்டு போவோம் மகரகம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அங்கே அட்மிஷன் தந்தார். தந்து திரும்ப பிளட் எல்லாம் அங்கே செக் பண்ணினோம். எல்லா இதுவும் ப்ரைவேட் ஆசிரியர்களே முழுக்க செய்து ரிப்போர்ட் முழுக்க நோமல்ண்டு வந்தது. கடைசியாக திடீரெண்டு டாக்டர் 1 வீக் இருந்து டிக்கெட் வெட்டிட்டு திரும்ப 1 வீக் அட்மிட் பண்ணலாம். அப்போ சொன்னார், உங்களோட மகண்ட ரத்தம் சுத்தமாக இருக்கம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் டிக்கெட் வெட்டுறோம்னு சொல்லி போன 15ஆம் தேதி வீட்டுக்கு. அப்போ நான் இங்கே வர இல்லை, நானும் மகனும் அங்கே இருந்தேன். இவர் அழுது இவர் இப்படியான விஷயம் இல்லை, எனக்கு இது எதுவும் தெரியவில்லை. ஆண்டவர் எனக்கு தைரியத்தை மட்டும் கொடுத்தார்.
அப்போ மகரகாமைக்கு நீங்கள் போனீங்க. மகரகாமையில் போய் என்ன நடந்தது? ட்ரீட்மெண்ட் அங்கே நடந்தது. டாக்டர் சொன்னவங்க காலை கலட்டணுமெண்டு. அது அந்த இலங்கையில் இருக்கிற கேன்சர் டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட். அப்போ அவர் சொன்னவர் கால் கலட்டணுமெண்டு. அந்த நேரம் தான் நீங்கள் இங்கே ஜெபத்துக்கு வந்தீங்க. கர்த்தர் இங்கே ஜெபிக்கும் போது வைத்தியசாலையில் இருந்த தம்பியின் கால்களை கர்த்தர் தொட்டு அந்த கேன்சர் கிருமிகளை அழித்து பரிபூரண சுகம் கொடுத்தார். ஹல்லேலூயா. யார் தம்பி சுகம் கொடுத்தது? Jesus. ஹல்லேலூயா.